இரண்டாவது நாள் தேடியது கிடைக்கும். கர்மத்தின் பலன்தான் வாழ்க்கை கிட்டும். பகவான் தானே படைப்பதில்லை. உன் வாழ்க்கையின் உன் கர்மத்தின் பலன்தான். இன்பம் துன்பம் நோய் ஆயுள் அவனவன் கர்மாக்களே. கிரக கோளாறுகளும் அதில் இல்லை. இயற்கையின் தன்மை இன்பம் துன்பம் மாறி வருவது போல் நீ பல ஜென்மக்களில் பண்ணிய காரியங்கள் தடங்கல்கள் வர வாய்ப்பு உள்ளது. இப்பொழுது பண்ணுவது கூட கூட வரும். அனுபவிக்கும் போதே மற்றொன்று வருவது. இவைகளுக்கு பரிகாரம் செய்து தொலைக்க வேண்டும். தொலைக்கும் வழிகள் தியானம் செய்தல், பக்தி செலுத்துதல், நாம கீர்த்தனம் செய்தல், பாத சேவை, புஷ்பங்களால் அர்ச்சித்தல், நல்ல நட்பு, பெரியோர்களை வணங்குதல், சரணாகதி அடைதல். பகவானை பற்றினால் பாவங்கள் குறையும் என்று பிரகலாதன் இறையனுக்கு கூறினார். பகவத் கைங்கரியம் தேடியது கிடைக்கும். அனுமன் ராமனை சரணாகதி அடைந்து அவனே கதியென்று நினைத்து சீதையை காட்டட்டும் என்று அசோகவனத்தில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் சிறிய குரங்காய் அமர்ந்த வேளையில் மெலிந்து வளர்பிறை கீற்றாக பிறைச்சந்திரனைப் போல் ஒரு உருவம் தெரிந்தது. முன்னே பார்த்த கிஷ்கிந்தா ஆபரணத்தின் கிழிந்த துணியின் அடையாளம் தெரிந்தது. இந்த சீதையை பிரிந்து நாலாவு நாலவு நாலு வகை துன்பம் அடைந்தாரே ராமன். காதல், கருணை, கைப்பிடித்தவளை இழந்தோமே, நட்டாற்றில் விட்டு விட்டோமே என்று வருத்தப்பட்டு நான் தேடினேன் கிடைக்கவில்லை. அவள் வா பாக்கியம் இருந்தது எனக்கு, அவள் கருணையே எனக்கு தேடியது கிடைத்தது என்று அவள் காது பட ராம காவியத்தை கூறி அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தாள் சீதை. நிமிர்ந்து பார்த்தாள் மரத்தை. சிறிய குரங்கு வந்து தன் எதிரே நிற்பதால் ராவணனின் சூழ்ச்சியோ என்று கவலைப்பட்டாள். சீதையின் கேள்விக்கு தக்க பதிலளித்து மோதிரத்தை கொடுத்து அவள் அனுமனை நம்பி தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்தாள். தேடினேன் கிடைத்தது, தேடியது கிடைத்தது என்று அகமகிழ்ந்தான் அனுமன். இப்படிக்கு ஆர் சாந்தா பார்த்திபன்.